திருச்சிற்றம்பலம். வாதனைக் கழிவு. பொழுது விடிந்தது இனிச் சிறிதும் பொறுத்து முடியேன் என நின்றே அழுது விழிகள் நீர் துளும்பக் கூவி கூவி அயர்கின்றேன். பழுது தவிர்க்கும் திருச்செவிக்குள் பட்டதிலையோ பலகாலும் உழுது களைத்த மாடனையேன் துணை வேறறியேன் உடையானே. உடையாய் திரு அம்பலத்தாடல் ஒருவா ஒருவா உலவாத கொடையாய் என நான் நின்றனையே கூவிக் கூவி அயர்கின்றேன். தடையாயின தீர்த்தருளாதே தாழ்க்கில் அழகோ புலைநாயில் கடையாய் திரிந்தேன் கலங்குதல் சம்மதமோ கருணை கருத்தினுக்கே. கருணை கருத்து மலர்ந்து எனது கலக்கம் அனைத்தும் தவிர்ந்தே இத்தருணத்தருளாவிடில் அடியேன் தரியேன் தளர்வேன் தளர்வதுதான். அருணச்சுடரே நின் அருளுக்கழகோ அழகென்றிருப்பாயேல் திருநற்பதம் சார் அன்பரெலாம் சிரிப்பார் நானும் திகைப்பேனே. திகைப்பார் திகைக்க நான் சிறிதும் திகையேன் என நின் திருவடிக்கே வகைப்பாமாலை சூட்டுகின்றேன் மற்றொன்றறியேன் சிறியேற்கு. தகைப்பாரிடை இத்தருணத்தே தாராயெனிலோ பிறரெலாம் நகைப்பார் நகைக்க உடம்பினை வைத்திருத்தல் அழகோ நாயகனே. ஞாயிற்கடையேன் கலக்கமெலாம் தவிர்த்து நினது நல்லருளை ஈயிற்கருணை பெருங்கடலே என்னே கெடுவது இயற்கையிலே. தாயிற்பெரிதும் தயவுடையான் குற்றம் புரிந்தோன் தன்னையும் ஓர் சேயில் கருதி அணைத்தான் என்றுரைப்பார் உனைத்தான் தெரிந்தோரே.
தெரிந்த பெரியர்க்கு அருள் புரிதல் சிறப்பென்றுரைத்த தெய்வமறை திரிந்த சிறியர்க்கு அருள் புரிதல் சிறப்பிற் சிறப்பென்றுரைத்தனவே. புரிந்தம் மறையை புகன்றவனும் நீயே என்றால் புண்ணியனே விரிந்த மனத்துச் சிறியேனுக்கு இரங்கி அருளல் வேண்டாவோ வேண்டார் உளரோ. நின் அருளை மேலோரன்றி கீழோரும் ஈண்டார்வதற்கு வேண்டினரால் இன்று புதிதோயான் வேண்டல். தூண்டா விளக்கே திருப்பொதுவிற் ஜோதிமணியே ஆறொடு மூன்று ஆண்டாவதிலே முன்னென்னை ஆண்டாய் கருணை அளித்தருளே. அருளே வடிவாம் அரசேனி அருளாவிடில் இவ்வடியேனுக்கு இருளே தொலைய அருளளிப்பார் எவரே எல்லாம் வல்லோய். நின் பொருளே வடிவில் கலை ஒன்றே புறத்தும் அகத்தும் புணர்ந்து எங்கும் தெருளேயுரையத் தலைவருக்கும் சிறந்த அருளாய் திகழ்வதுவே. திகழ்ந்தார்கின்ற திருப்பொதுவில் சிவமே நின்னைத் தெரிந்து கொண்டு புகழ்ந்தார்தம்மை பொறுத்திடவும் புன்மை அறிவால் பொய்யுரைத்தே இகழ்ந்தேந்தனை கீழ் வீழ்த்திடவும் என்னே புவிக்கு இங்கு இசைத்திலை நீ அகழ்ந்தார்தமையும் பொறுக்க எனம அமைத்தாய் எல்லாம் அமைத்தாயே. எல்லாம் வகுத்தாய் எனக்கு அருளில் யாரே தடுப்பார் எல்லாம் செய்வல்லான் வகுத்த வண்ணம் என மகிழ்வார் என் கண்மணியே. என் சொல்லானவையும் அணிந்து கொண்ட துறையே ஜோதி திருப்பொதுவில் நல்லாய் கருணை நடத்தரசே தருணம் இது நீ நயந்தருளே. நயந்த கருணை நடத்தரசே ஞானமுதே நல்லோர்கள் வியந்தமணியே மெய்யறிவாம் விளக்கே என்னை விதித்தோனே. கயந்த மனத்தேன் எனினும் மிகக் கலங்கி நரகக் கடுங்கடையில் பயந்த பொழுதும் தாழ்த்திருத்தல் அழகோ கடைக்கண் பார்த்தருளே.
பார்த்தார் இரங்கச் சிறியேன் நான் பாவி மனத்தால் பட்ட துயரு தீர்த்தாய் அந்நாள் அது தொடங்கி தெய்வம் துணை என்றிருக்கின்றேன். சேர்த்தார் உலகில் இந்நாளில் சிறியேந்தனை வெந்துயர் பாவி ஈர்த்தால் அது கண்டு இருப்பதுவோ கருணைக்கு அழகு இங்கு என் தாயே. தாயே எனைத்தான் தந்தவனே தலைவா ஞான சபாபதியே. பேயேன் செய்த பெருங்குற்றம் பொறுத்து ஆட்கொண்ட பெரியோனே. நீயே இந்நாள் முகமறியார் நிலையில் இருந்தால் நீடுலகில் நாயே அனையேன் எவரு துணை என்று எங்கே புகுவேன் நவிலாயே. ஆயேன் வேதாகமங்களை நன்கு அறியேன் சிறியேன் அவலமிகும் பேயேன் எனினும் வலிந்து என்னை பெற்ற கருணைப் பெருமானே. நீயே அருள நினைத்தாயேல் எல்லா நலமும் நிரம்புவன் நான். காயே எனினும் கனியாகும் அன்றே நினது கருணைக்கே. கருணாநிதியே என் இரண்டு கண்ணே கண்ணிற் கலந்தொளிரும் தெருணாடொளியே வெளியே மெய்ச்சிவமே சித்த சிகாமணியே. இருநாடுலகில் அறிவின்றி இருக்கத்தரியேன் இது தருணம் தருணா அடியேற்கருட்ஜோதி தருவாய் என் முன் வருவாயே. வருவாய் என் கண்மணி நீ என் மனத்திற்குறித்த வண்ணமெலாம் தருவாய் தருணம் இதுவே மெய்த்தலைவா ஞான சபாபதியே. உருவாய் சிறிது தாழ்க்கில் உயிரு ஒருவும் உரைத்தேன் என்னுடைவாய் இருவாய் அல நின் திருவடி பாட்டு இசைக்கும் ஒருவாய் இசைத்தேனே.
தேனே திருச்சிற்றம்பலத்தில் தெள்ளாரமுதே சிவஞானவானே ஞான சித்த சிகாமணியே என் கண்மணியே என் ஊனே புகுந்து என் உளம் கலந்த உடையாய் அடியேன் உவந்திட நீ தானே மகிழ்ந்து தந்தாய் இத்தருணம் கைமாறறியேனே. அறியேன் சிறியேன் செய்த பிழை அனைத்தும் பொறுத்தாய் அருட்ஜோதி குறியே குணமே பெற என்னைக் குறிக்கொண்டளித்தாய். சன்மார்க்க நெறியே விளங்க எனைக் கலந்து நிறைந்தாய். நின்னை ஒரு கணம் பிரியேன் பிரியேன் இரவாமை பெற்றேன் உற்றேன் பெரும் சுகமே. சுகமே நிரம்ப பெருங்கருணை தொட்டில் இடத்தே எனை அமர்த்தி அகமே விளங்கத் திரு அருளாரமுதம் அளித்தே அனைத்தருளி முகமே மலர்த்தி சித்தி நிலை முழுதும் கொடுத்து மூவாமல் சகமேல் இருக்கப் புரிந்தாயே தாயே என்னை தந்தாயே. தந்தாய் இன்றும் தருகின்றாய் தருவாய் மேலும் தனித்தலைமை எந்தாய் நினது பெருங்கருணை என்று என்றுரைப்பேன் இவ்வுலகில். சிந்தா குலம் தீர்த்தருள் என நான் சிறிதே கூவுமுன் என்பால் வந்தாய் கலந்து மகிழ்கின்றாய் எனது பொழுது வான்பொழுதே. திருச்சிற்றம்பலம்.